வணக்கம் நண்பர்களே, நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறீர்களா? சிறுநீர் போகும்போது உங்களுக்கு எரிச்சல் உணர்வு ஏற்படுதா? வலிக்குதா? கஷ்டமாக இருக்குதா? சிறுநீர் போன பிறகும் உடல் ரொம்ப சோர்வாக, உடல் பலவீனம் ஏற்படுற மாதிரி நீங்கள் உணர்றீங்களா? இரவு தூக்கம் சரியாகவே வரலையா? வெளியில் போகவே உங்களுக்கு பயமாக இருக்கா? மாத்திரையை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிட்டீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஸோ அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ரெமிடியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டு நம்ம சமையலறையில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. அதுதாங்க இஞ்சி. இந்த பிரச்சனைக்கு எப்படி அது அற்புதமான ஒரு தீர்வாக மாறுதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடிக்கடி சிறுநீர் போகிறதுக்கு ஒரு சாதாரண விஷயம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பயம் வரும், என்னடா ஒய்யாமல் சிறுநீர் அடிக்கடி போகுதே, ஒருவேளை சுகராக இருக்குமோ? ஏன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கும் பொழுது அடிக்கடி எந்திரிச்சு யூரின் போயிட்டே இருப்பாங்க. இல்லையே நம்ம டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டோம், சுகரும் இல்லை, ஆனால் ஏன் அடிக்கடி நைட் நேரத்தில் யூரின் வருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது என்ன காரணம் நான் சொல்கிறேன். உடலில் வந்து அதிகமாக சூடு ஏற்பட்டாலும் அந்த மாதிரி, அதே மாதிரி சிறுநீரக பாதையில் தொற்று ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தாலும் இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்க்கரை நோய் இருந்தாலும், அதே மாதிரி வயது அதிகரிக்கும் போதும் அந்த உங்களுடைய அந்த மூத்திர பை இருக்குல்ல, அது வீக் ஆயிரும் வயது காரணமாக. ஸோ அதனால உங்களுக்கு அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து தண்ணீர் வந்து நீங்கள் குறைவாக குடிக்கிறதுனாலையும் இந்த மாதிரி ஒரு காரணம் இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ஹார்மோன் சேஞ்ச் ஏற்படும். வயது ஆக ஆக ஒரு நாற்பது வயசை எட்டிட்டாவே அவங்களுக்கு ஹார்மோனில் ப்ராப்ளம்ஸ் ஏற்பட்டு ஹார்மோன் சேஞ்ச் ஆகி இந்த மெனோபாஸ் அந்த இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அவங்களுடைய இந்த பீரியட்லாம் ஸ்டாப் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ அதனால் உடல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். அதனாலையும் பெண்களுக்கு ஏற்படும். ஆண்களுக்கு வந்து என்னென்னா இந்த ப்ரோஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த ப்ரோஸ்டேட் பிரச்சனைனாலையும் வர காரணம் இருக்குது. ஸோ இந்த ரீசன்னால தான் உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் ஏற்படுது. ஸோ இதனால் உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும், வலி ஏற்படும், அடிக்கடி நீங்கள் பாத்ரூமுக்கு போகிற மாதிரி இருக்கும். உடலும் ரொம்ப டயர்டாயிரும், சோர்வாயிரும். ஏன் நைட்டு தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. நைட்டு தூங்காமல் நான் ஏன் பாத்ரூமுக்கு போயிட்டே இருக்கிறதுனால காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது உடல் ஃபுல்லாக அப்படியே சோர்வாக இருக்கும், டயர்டாக இருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியாது. இதனால மன அழுத்தமும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு தான் நம்ம இஞ்சியை பயன்படுத்த போகிறோம். இஞ்சிங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான மருந்தாக வேலை செய்யும். ஏன்னா இஞ்சியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். இது உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி உங்கள் அந்த யூரின் பாதையில் நான் சொன்னோம்ல, இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு, அந்த கிருமி தொற்றெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு இஞ்சி பயன்படுது. சிறுநீரகத்தை சுத்தம் செய்கிறதுக்கும் இஞ்சி பயன்படுது. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு, கால்லேருந்து தலை வரைக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக இயங்குறதுக்கும் இஞ்சி பயன்படுது. உங்கள் உடலில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது. அந்த உடல் பலவீனத்தை குறைக்கிறதுக்கும் இஞ்சி பயன்படுது. அதான் சொன்னோம்ல, மூத்திர பை வந்து வீக்காக இருக்கிறதுனால அந்த பையை வந்து நல்லா பலமாக்குறதுக்கு, ஏன்னா அந்த பை பலமாக இருந்துச்சுன்னா அடிக்கடி வராது. ஸோ அது வீக்காக இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த உணர்வு வந்து அடிக்கடி வரும். ஸோ அதை பலப்படுத்துறதுக்கும் இந்த இஞ்சி வந்து உதவி பண்ணுது. இதை சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் எல்லாத்துலேயுமே வந்து பயன்படுத்துகிறாங்க இந்த இஞ்சியை. அடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரெமிடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இது இது ஒரு மெத்தட். இதுக்கு நாலஞ்சு மெத்தட் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் பார்க்குறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இஞ்சி தண்ணி தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து இஞ்சி வந்து ஒரு சிறிய துண்டு மட்டும் எடுத்துக்கிறோங்க போதும். டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி இதுவே உங்களுக்கு போதுமானது. இதில் வந்து இஞ்சியை நல்லா தோலை நீக்கிட்டு இஞ்சியை வந்து நல்லா நச்சு, சப்பாத்தி கட்டையை வச்சு நச்சோ இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது இடிக்கிற உரல் இருந்துச்சுன்னா அதை கூட போட்டு நச்சு தண்ணியில் போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு நீங்கள் எடுத்து குடிச்சுக்கிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் எந்த டைமில் குடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்ல. அப்போ தானே உங்கள் உடலுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இந்த இஞ்சி தண்ணியை குடிக்கலாம். இல்லைன்னா காலையில் டைம் இல்லை அப்படின்னா நைட் இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு கூட தூங்கலாம். இதனால் உங்களுக்கு என்ன பலன் வந்து கிடைக்கும்னா சிறுநீரக எரிச்சல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடிக்கடி சிறுநீர் போகிறது கட்டுப்பாட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். உங்களோட உடல் வந்து ரொம்ப லேசாக மாறிடும். அடுத்து ரெண்டாவது மெத்தட் பார்க்க போகிறோம். ரெண்டாவது மெத்தட் பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு இஞ்சியும் ஜீரகமும் தேவை. இஞ்சி வந்து அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு வந்து ஜீரகம் வந்து அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. இது ரெண்டையுமே நல்லா இஞ்சியை முன்னால் சொன்ன மாதிரியே தோலை நீக்கிட்டு நச்சுட்டு சப்பாத்தி கச்சி நச்சுட்டு ஜீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்து ரெண்டையுமே சேர்த்து கொதிக்க வைங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இதை வடிகட்டிட்டு நீங்கள் குடிங்க. இது ரெண்டையுமே நீங்கள் சேர்த்து குடிக்கும்போது உங்களுக்கு என்னென்னா சிறுநீரக பாதை வந்து சுத்தமாகும். அங்கே சிறுநீரக பாதையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சுன்னா, கிருமி தொற்று ஏற்பட்டுச்சுன்னா அந்த கிருமிகள் எல்லாமே அழிஞ்சு போகிறதுக்கு இந்த இஞ்சியும் ஜீரக தண்ணியும் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து வேலை செய்யும். ஸோ அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாயிரும். அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ரெமெடி என்னென்னா இஞ்சியும் தேனுங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான். இதுக்கு வந்து நீங்கள் இஞ்சி சாறு எடுத்துக்கிறலாம், இல்லை இஞ்சியாக கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். இஞ்சி சாறுனா அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறங்க. இஞ்சினா வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நீங்கள் நச்சுட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு டீஸ்பூன் தேன் ஆட் பண்ணி நீங்கள் குடிங்க. சாறாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சாறு அரை டீஸ்பூனும் தேன் ஒரு டீஸ்பூனும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து காலையில்.
காலைல சாப்பிட்ட பிறகு தான் வந்து இதை எடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கிறோங்க. ஏன்னா இஞ்சி சாறும் தேனும் எடுத்தீங்கன்னா நீங்கள் காலைல சாப்பிட்டதுக்கு பிறகு எடுக்கணும். நீங்கள் இஞ்சியை கொதிக்க வச்சு தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிறலாம். ஸோ இதை நீங்கள் காலையில் சாப்பிட்டதுக்கு பிறகு எடுக்கும் பொழுது உங்களுடைய உடல் பலம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும், சோர்வு குறைய ஆரம்பிச்சிரும், உங்களுடைய அந்த மூத்திர பை வந்து நல்லா பலமாக ஆரம்பிச்சிரும். இஞ்சியும் தேன் எடுக்கும் பொழுது அது நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிரும். ஸ்ட்ராங் ஆகும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி யூரின் போகிற அந்த பிரச்சனை வந்து தடுக்கப்படும். இங்கே கவனிக்க வேண்டியது என்னென்னா, இஞ்சியை சேர்க்கும்போது அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமாக எரிச்சல் இருந்தாலோ இல்லை சிறுநீர் கூட ரத்தம் கலந்த மாதிரி சிறுநீர் வெளிப்பட்டாலும் நீங்கள் உடனே உங்களுடைய டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட், அதாவது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இது கூடவே தினமும் ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி காஃபி டீயை வந்து நீங்கள் ரொம்ப குறைச்சிக்கிறங்க. காரம், புளிப்பு இதெல்லாமே தவிர்த்துக்கிறங்க. உங்களுக்கு வேகமாகவே நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எத்தனை நாளைக்கு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்ல. இதை தொடர்ந்து ஏழு முதல் பதினாறு நாட்கள் வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த இஞ்சி வைத்தியத்தை பின்பற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எரிச்சல் வந்து குறையும். அந்த சிறுநீரக பாதையில் ஏற்பட்ட அந்த தொற்று எல்லாமே போக ஆரம்பிக்கும், எரிச்சல் குறையும், அடிக்கடி சிறுநீர் போவது சரியாயிரும், உங்களுடைய உடல் பலவீனம் நீங்க ஆரம்பிச்சிடும், உங்கள் உடலே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் லைட்டாகவும் ஆரோக்கியமாகவும் ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, உடம்பு தான் நமக்கு முதன்மையான செல்வம். சின்ன சின்ன அறிகுறிகளையும் நீங்கள் அலட்சியம் படுத்தாதீங்க. மாத்திரை இல்லாமல் இயற்கையான ஒரு இஞ்சி வைத்தியம் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. ஸோ நீங்கள் இந்த இஞ்சியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.